குடிதழியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியி நிற்கும் உலகு தமிழ்மறை போற்றி. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் Naam Tamilar கட்சி போட்டியிடுவதற்கான தேவை என்ன இருக்கிறது? எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு சேகரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஆம், இருக்கிறது. மஞ்சள் என்றாலே ஈரோடு, ஈரோடு என்றாலே மஞ்சள். அந்த நிலை மாறி மஞ்சள் மாநகரம் என்று மார்வாடிகளின் நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை மீட்டுருவாக்கம் செய்ய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதே ஈரோடு பெருந்துறை சிப்காட் தொழிற்சாலையிலே வடமாநிலத்தவர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்பட்டு தமிழர்கள் தமிழ் நிலத்தில் வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. அதை மீட்டு தமிழர் நிலத்தில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த ஈரோடு மாநகராட்சி மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் மிகுந்த மாநகராட்சி. இந்த மாநகராட்சி நிர்வாகம் நினைச்சிருந்தது அப்படின்னா ஈரோடு நகரப்பகுதியிலே ஒட்டி இருக்கிற இடத்தை பார்த்து வாடகைக்கு விட்டோம்னா அது மூலமா மாநகராட்சிக்கு நல்ல வருமானம் வரும். அது மூலமா மாநகராட்சியோட தேவையை மாநகராட்சியே பூர்த்தி செஞ்சுக்கலாம். எங்கள் அக்கா சீதாலட்சுமி Naam Tamilar கட்சி பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்ப்புற வளர்ச்சி, மக்களோட எண்ணம், அவங்களோட நல்வாழ்வு, அதை பத்தி சிந்திக்கணும்னு அக்கறை இருக்கும். இந்த கமிஷன், கட்ட பஞ்சாயத்து இது போன்ற திமுகவோட கெட்ட எண்ணம் உள்ள கட்சிகளுக்கு அந்த எண்ணமே இருக்காது. எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறது. வெளிப்படையாவே தெரியுது, திமுக காட்டாட்சி தான் நடத்துறான்னு எல்லாத்துக்குமே வெளிப்படையா தெரியுது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தெரியுது, தினமும் பாலியல் குற்றங்களை அதிகரிச்சுட்டு வருதுன்னு தெரியுது. பொம்பளை பிள்ளை வச்சுக்கிற ஒவ்வொரு தாய் தகப்பனும் காலையில பெத்த பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் பத்திரமா வீடு திரும்புமான்னு வயிற்றுல நெருப்பு கட்டி திரியிறான். ஆனாலும் எல்லாரும் திமுக தான் ஓட்டு போடுறாங்க. என்ன காரணம்? எனக்கு திமுக தான் அதிகமா எல்லாம் வாக்கு செலுத்துறாங்க தம்பி அப்படின்னு. ஒரு உப்புமா கதை சொல்லட்டுங்களா? ஒரு பெரும்பான்மையான உப்புமா கதை சொல்லட்டுங்களா? ஒரு ஹாஸ்டல்ல 100 மாணவர்கள் இருக்காங்க. அந்த 100 மாணவர்களுக்கு தினமும் காலை உணவாக உப்புமா வழங்கப்பட்டு இருக்குது. அந்த மாணவர்களுக்கு ஒரே சண்டை, என்ன டெய்லியும் காலைல உப்புமா போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்கறாங்க. ஆனா அதுல 20 மாணவர்கள் மட்டும் அந்த உப்புமாவை ரொம்ப விரும்பி சாப்பிடுறாங்க. ஹாஸ்டல் நிர்வாகம் ஒரே குழப்பம், எப்படி இந்த இவ்வளவு பேர் வேணாங்கிறான், இவ்வளவு பேர் விரும்பி சாப்பிட்றான், ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு அதை தீர்க்கணுங்கிற ஒரு தேர்தல் வைக்கிறாங்க. யார் யாருக்கு எந்தெந்த உணவு வேணுமோ அந்தந்த உணவுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல். 100 மாணவர்கள் 18 மாணவர்கள் வந்து காலை உணவாக இட்லியும் வடையும் வேணும்னாங்க. 17 மாணவர்கள் காலை உணவாக பொங்கல் வடையும் வேணும்னாங்க. 16 மாணவர்கள் காலை உணவாக ஊத்தாப்பம் வேணும்னாங்க. 15 மாணவர்கள் காலை உணவாக பூரி வேணும்னாங்க. 14 மாணவர்கள் காலை உணவாக இடியாப்பம் வேணும்னாங்க. ஆனா அந்த உப்புமா விரும்பின 20 பேருமே அந்த உப்புமாக்கே ஓட்டு போட்டான். இங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வரணும், எல்லாருமே இந்த திமுக ஒழிக்கணும், அதிமுக ஒழிக்கணும், திராவிட கட்சிகளை ஒழிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. ஆனா எல்லாம் சாதி மத அரசியலா பிரிஞ்சு நிக்கிறோம். ஆனா இந்த ஈரோடு கிழக்க பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டே ரெண்டு உணவுப் பொருள் தான் நம்ம கண்ணு முன்னாடி வைக்கிறாங்க. அந்த ரெண்டு உணவுப் பொருளுக்கு நம்ம ஓட்டு போடுறது இருக்குது. மாற்றத்தை விரும்புகிற எல்லோருமே ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு இந்த முறை ஓட்டுப்பட்டியலில் இரண்டாவதாக உள்ள மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள். மாற்றத்திற்கான சின்னம் ஒளிவாங்கி சின்னம். Naam Tamilar.
அடுத்ததாக RK நகர் சூர்யா அவர்கள்.